கடுமையாக உழைத்தால் பரிசு அவமானம்தான். எப்படி யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜகவுக்கும் தமிழர்களுக்கும் எப்போதுமே ஏழாம் பொருத்தம் தான். தமிழகத்தின் கல்வி, பொருளாதார வளர்ச்சி, சமூகத்தில் நிலவக்கூடிய நாகரிகமான கலாச்சாரம் போன்றவை பாஜக தலைமை சரியாக புரிந்து கொள்ளவில்லையோ அல்லது அவர்களுக்கு தமிழகத்தின் புவிசார் அரசியல் கலாச்சார மேம்பாடு குறித்து தமிழக தலைவர்கள் அவர்களுக்கு சரிவர புரிய வைக்கவில்லையா அப்படிங்கிறதா இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. வடமாநில மக்களை அணுகுவதைப் போல தமிழக மக்களையும் அணுகிவிடலாம் அப்படின்னு கருதுவது தேசிய கட்சிகளின் மிகப்பெரிய பலவீனமாகவே இருக்கு. குறிப்பாக பாஜக கட்டுப்பாடு அப்படிங்கிற பெயரில் சர்வாதிகாரத்தனமான கட்சி தலைவரிடமும் நிர்வாகிகளிடமும் கூட நடந்து கொள்வதாக தான் அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கு. ஒரு கட்சி தலைவர் தங்கள் நிர்வாகிகள் மக்களுக்கோ அல்லது கட்சிக்கோ ஊறு விளைவிக்கும் வகையில் நடக்கும்போது கண்டிப்பதும் நடவடிக்கை எடுப்பதும் இயல்பானதுதான். அது புரிந்து கொள்ளக்கூடியதே. அதுவும் கூட நம்முடைய ஜனநாயகத்தில் நாகரிகமாகவே செய்யப்படணும். ஆனால் தலைவர்களை எதிர்த்து பேசினால் அடி, உதை, மிரட்டல் என்பதெல்லாம் தமிழகத்தில் அனைத்து கட்சிகளிலும் சகஜமான ஒன்றாதான் இருக்கு. இருந்தாலும் பொதுவெளியில் அநாகரிகமாக எந்த தலைவரும் மக்களிடையே விழிப்புணர்வு அதிகரிக்க அதிகரிக்க கல்வியறிவு மேம்பட மேம்பட இந்த நிலை மாறிடும். இந்நிலையில் இப்போ மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பல லட்சம் பேர் கூடியிருக்கும் ஒரு நிகழ்ச்சியில மேடை மீது அமர்ந்து கொண்டு முன்னாள் ஆளுநர், அதுவும் இரு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்தவர், தமிழகத்தில் பாஜகவின் தலைவராகவும் இருந்தவர், ஒரு மருத்துவர் பட்டம் பெற்றவரான Tamilisai Soundararajan கிட்ட ஒற்றை விரலை காட்டி மிரட்டுவது போல பேசியிருப்பது ரொம்ப அநாகரிகமானது அப்படிங்கிற விமர்சனத்தை பெற்றிருக்கிறது. அமித்ஷா நினைத்திருந்தால் டாக்டர் தமிழிசையே தான் தங்கியிருக்கும் இடத்திற்கு வரவழைத்து தனது கருத்துக்களை சொல்லியிருக்க முடியும். ஆனால் பொது மேடையில் இந்த மாதிரி ஒரு பெரிய நாட்டின் உள்துறை அமைச்சர் நடந்து கொண்டிருப்பது இந்திய நாட்டின் அரசியலுக்கே தலைகுனிவாகும். அதுவும் ஒரு படித்த பெண்ணை இப்படி பேசியிருப்பது கேவலமான அநாகரிக செயலாக இருக்கு. தமிழிசைக்கு பதிலளிக்க கூட வாய்ப்பு மறுப்பதையும் உணர முடியுது. இதை தான் அநாகரிக ஜனநாயகம் அப்படின்னு சொல்கிறோம். இதனால் கொந்தளிக்கக்கூடிய தமிழிசையுடைய ஆதரவாளர்கள் ஸ்மிருதி இரானியிடமோ அல்லது நிர்மலா சீதாராமனிடமோ இப்படி அமித்ஷாவால் பேசியிருக்க முடியுமா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. ஏற்கனவே ஒடிசாவில் முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் தனி ஆலோசகராகவும் பிஜு ஜனதாதளத்தின் தேர்தல் வியூக வகுப்பாளருமான வி.கே. பாண்டியன் தமிழர் அப்படின்னு நேரடியாக தாக்கினார்கள் அமித்ஷாவும் மோடியும். இப்போ தமிழிசையை அவமதிச்சிருக்காங்க. இது எல்லாம் பாஜகவுக்கு எதிராக தமிழகத்தில் திரும்ப போகும் பூமாரங்களாகும். ஆனால் பாஜக அப்படின்னாலே தானும் மோடியும் தான் என்கிற அகங்காரத்திலும் ஆணவத்திலும் திளைக்கும் அமித்ஷா பொது இடத்துல அநாகரிகமாக நடந்து கொள்வதற்காக மன்னிப்பு கேட்பார் அப்படின்னு எதிர்பார்ப்பது ஏமாளித்தனமாகவே இருக்கும். பாஜகவில் கடுமையாக உழைத்தாலும் தமிழர்களுக்கு அவமானம்தான் பரிசாக கிடைக்கும் போல இருக்கு.